தம்பி தேசியம் வணக்கம்.
வணக்கம்.
என்னப்பா modi அவர்கள் வந்து வங்க மண்ணிலிருந்து ஏதோ கர்ஜித்திருக்காராமே, என்ன சொல்லியிருக்காரு?
முழங்கி இருக்காரு, அறிவிச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
என்ன தெரியுமா?
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது operation Sindoor is not over, இன்னும் operation sindoor தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நமக்கு இன்னும் நிறைய கண்டென்ட் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா கண்டென்ட் வரப்போகுது? அதாவது போர் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டியது ஒண்ணு அப்படின்னு புரட்சி தளபதி விஷாலே சொல்லியிருக்காருப்பா. ஆ? என்னப்பா சிரிக்கிற?
இல்ல உண்மையிலேயே இது நம்ம கண்டென்ட் பிளான் பண்ணி போகாதனால நீ டக்குன்னு சொல்லிட்டு குபீர சிரிப்பு வந்துருச்சுப்பா. சாரிப்பா.
இல்லப்பா, விஷால் சொல்லியிருக்காரு பாத்தியா, war is not at all is a solution அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
எப்பப்பா சொன்னாரு?
அது வந்து மதுரைக்கு வந்து அவரோட ஃபேனுக்கு திருமணம் நடந்துச்சு. அப்போ வந்து அந்த திருமண விழாவை சிறப்பிக்க போகும் பொழுது, ஆமா, பேச்சுவார்த்தை மூலமா எல்லாத்தையும் தீர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
விழாவை சிறப்பி சிறப்பிக்க போயிருந்தாரு.
விஷால் ஃபேன்ஸ்லாம் தமிழ்நாட்டுல ரொம்ப கொதிச்சு போயிருக்காங்க. ம்.
ஏப்பா விஷால் விஷாலுக்கு என்னப்பா தெரியும்?
சரி சிரிக்காத, வங்க மண்ணில் வச்சு வேற என்ன எதுக்கு? இல்ல இல்ல, modi அவர்கள் எதுக்கு அங்க போனாரு அதான் முதல் சொல்லு நீ.
இல்லப்பா, அந்த அலிபுர்தூர் நினைக்கிற அந்த இடம் பேரு இன்டர்நேஷனல் பார்டர் கிட்ட இருக்கு.
ஆ. ம்.
இன்னைக்கு வந்து மூன்று இடத்துல பிளான் பண்ணியிருந்தாரு. ஒன்னு பாட்னா, இன்னொன்னு சிக்கிம், இன்னொன்னு இந்த இந்த வெஸ்ட் பெங்கால் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
சிக்கிம்க்கு போக முடியல, வெதர் கண்டிஷன் சரியா இல்லாதனால வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக பேசியிருக்காரு.
ம். ஓகே. ம். ம்.
அது பேசிட்டு ட்வீட் போட்டிருக்காரு, நான் அங்க வரணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ரொம்ப ஆர்வமாக சிக்கிம்க்கு வருவதை நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா இப்படி வெதர் கண்டிஷன் சரியா இல்லாம போயிருச்சு, ஆனா என்னுடைய எப்போதுமே இந்த டாட்ஸ்ல சிக்கிம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருப்பா.
ம். அப்படியா?
அந்த வெஸ்ட் பெங்கால்ல பேசும்போது அப்பதான் நிறைய பேசியிருக்காரு.
ம்.
பாகிஸ்தான்குள்ளேயே போய் மூன்று முறை நாங்க தாக்குதல் நடத்தியிருக்கோம்.
ம்.
எந்தெந்த மூன்று முறை தெரியுமா? ஒன்னு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்ல, அது ஒண்ணு.
ஆமா.
பாலகோட் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம்.
ஆமா.
இப்போ operation sindoor நடத்தியிருக்கோம்.
ஆமா.
மூன்று முறை செய்திருக்கோம்.
ம்.
இனி பாகிஸ்தான் வாழை சுருட்டிக்கிட்டு இருங்க, என்ன வந்து எங்களை வந்து சீண்டிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காரு.
ம். வார்ன் பண்ணியிருக்காரு. இன்னுமே நீங்க வந்து ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா, ஏற்கனவே உள்நாட்டுல இருக்கக்கூடியவங்களை வந்து குறிவைத்து தூக்குறதுக்கு ஆபரேஷன் கெல்லர்னு ஒண்ணு இருக்கு. Operation Sindoor two point O மூலமா உங்களை வந்து தகர்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரா?
உம் இன்னொன்னு, அந்த அன்னோன் கன்மேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
பரவாயில்லப்பா. ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி லஷ்கர், ஜெய்ஷ் இது போன்ற தீவிரவாதிகளை டப்பு டப்புன்னு செத்து மடிகிறாங்க பாகிஸ்தான்ல.
ம். ஆமா, ஆமா. நானும் கேள்வி ம்.
யாருன்னு பார்த்தா அன்னோன் கன்மேனு. இந்த மாதிரி இன்னும் நிறைய அன்னோன் கன் கன் கன்மேன் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா.
பார்ப்போம். அதாவது தீவிரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நாங்களுமே உங்களுக்கு உறுதுணையா இருக்கோம்.
தேங்க்யூப்பா.
modi அவர்கள் வந்து அதாவது எங்களுக்கு ஈக்குவலா செயல்பட்டுக்கிட்டு தான்ப்பா இருப்பாரு.
ஏதோ இவர் தான் stalin, நான் தான் modi மாதிரி நம்ம நாங்க பேசிட்டு இருக்கோம் பாத்தியா?
இல்ல இல்ல, அதாவது முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்பா தமிழ்நாட்டுல செயல்பட்டுக்கிட்டு இருக்காரோ அதே அளவுக்கு modi அவர்களும் அதுக்கு கொஞ்சம் கூட குறை இல்லாம ஒரு பாயிண்ட் ஃபைவ் கம்மியா வச்சுக்கணும்.
அதான்ப்பா. என்னப்பா நீயும் stalin மாதிரி டப்புன்னு பல்ட்டி அடிச்சிட்ட.
ஆ.
stalin அவர்கள் தான் சமீபத்துல இந்தியாவை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்வதில் modi யினுடைய அந்த விஷன் வந்து பாராட்டுக்குரியதுன்னு பேசிட்டு இருந்தாரு.
ம்.
நீயும் அப்படி பண்ற இது இடிக்குது.
ம். என்ன இடிக்குது இடிக்குதுன்னுகிட்டு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, அதாவது நாங்க வந்து சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாம நீங்க செயல்பட்டுக்கிட்டீங்கன்னு தான் சொன்னேன். ஆனா எங்க கூட்டணி கட்சியெல்லாம் அப்படி இல்லை. அதாவது ஆமா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஓ, நீங்க ரொம்ப டான்சர் போல இருக்குது. ஓ, கம்யூனிஸ்ட் கட்சியே சொல்லிருச்சா? என்ன
ஆமா, அதாவது சிங்கத்தின் குகையிலே போய் அதை சந்தித்துட்டு வந்திருக்கிறவர் தான் எங்களுடைய மு க stalin அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆக அதனால இந்த முறையாவது ஆறு அப்படிங்கிற சீட்டை ஒரு பத்தா ஏத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு நினைக்கிறேன்.
ம். ம். இல்லப்பா, அவர் வந்து சிங்கத்தின் குகைன்னு modi அவர்களை சிங்கம்னு சொல்லியிருக்காரு. அதை நினைச்சு நீ பெருமைப்பட வேண்டியதானே?
சரிப்பா, அவங்க பாராட்டி என்னப்பா ஆக போகுது?
அவங்க பாராட்டினால ஒண்ணும் ஆகாதுங்கிறியா?
அவங்களே அஞ்சுக்கும் பத்துக்கும் பாராட்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாராட்டினா என்ன, பாராட்டி என்ன?
ம். இந்த தடவை ஆறு சீட்டுங்கிறது கண்டிப்பா ஏழா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சிபிஎம் இருக்காங்கல்ல.
ஆமாமா, நான் அஞ்சு வருஷமா ஒண்ணுமே வாயே திறக்கலையே.
ஆமா, சிபிஎம் கூட போராட்டம் நடத்துறாங்க. ஆனா சிபிஐ வந்து என்ன ஒரு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தான்.
இந்த பதினஞ்சு பிளஸ் பத்து ஞாபகம் இருக்கா?
ம். ஆமா.
இருபத்தஞ்சு.
ம்.
அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வேலை செஞ்சிருக்கு. இப்ப மீண்டும் அந்த இருபத்தஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு வாய் திறக்காம இருப்போம் அப்படிங்கிறாங்க.
ம். ம். அது வந்து அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க. நம்ம வந்து இப்ப முதல்வர் அவர்கள், ஆமா, முதல்வர் அவர்கள் திருவொற்றியூர் போயிருக்காரு, குளத்தூருக்கு போயிருக்காரு.
ஆஃப் the topic போவேணாம்.
எல்லாமே பார்த்தோன்னா எப்படி நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்கா போறாரோ அதே மாதிரி இப்போ நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கா போய் ஒவ்வொரு தொகுதிக்கா போய் இப்பவே நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்க ஆரம்பிச்சுட்டாரு.
அப்படியா?
ஆமா.
சென்னையை சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்காரு, வேற எங்க போனாரு?
எப்பா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிருக்காருல.
அதான்ப்பா, சென்னையை சுத்தி இருக்கிற மாவட்டம் தானே
அது என்ன சென்னையை சுத்தி இருக்கிற மாவட்டம்னா அப்ப இவரை சொல்லலாமா? பாட்னா பீகார், பீகார் பக்கத்துல தான் வெஸ்ட் பெங்கால் இருக்கு.
அது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஆ அதனால
அது நே நேத்து எங்க போனாரு, அதுக்கு முன்னாடி எங்க போனாரு modi ன்னு எடுத்துப்பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
அவர் எப்பவுமே டெல்லியில தான் இருக்காரு, இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு போறாரு, டூருக்கு போறாருன்னு சொல்றாங்க. ஆனா முதல்வர் அப்படி கிடையாது.
அதெல்லாம் இல்ல, நலத்திட்டங்களை எங்க எங்க தொடங்கி வச்சிருக்காரு பாரு. நான் என்ன கேக்குறேன், எப்பவுமே இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறது, இங்க தமிழ்நாட்டுல வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று.
ம். ம். ம்.
தென் மாவட்டங்களை முன்னேற்றம் எப்போ நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பீங்க?
ம். தென் மாவட்டங்கள்லாம் யாருமே முன்னேற்ற தேவையில்லை. ஏன்னா நாங்க ஆல்ரெடி முன்னேறி தான் இருக்கோம். நாங்க வந்து அந்த காலத்துல ஆமா, தென் மாவட்டத்துக்காரனா சொல்றேன்.
ஒரு விருதுநகர்காரனா நீங்க ஏதாவது சொல்ல முடியும் அதனால.
ஏன் விருதுநகர் நீ அதுலயே பிரிவினையை ஏற்படுத்துற? சரி, இந்த கேரளால ஏதோ ஒரு சம்பவம் மாமா, என்னாச்சு அது? ஆ.
இல்லப்பா, இந்த கொச்சி அருகே ஒரு கார்கோ ஷிப்பு கவிழ்ந்திருக்கு.
ஆமா. ம்.
அதுல ரொம்ப இந்த டேஞ்சரஸான கெமிக்கல்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது வந்து கடல்ல கசஞ்சு கலந்துகிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இதனால கேரள அரசு இதை ஒரு பேரிடராக அறிவித்திருக்கிறது.
ம். ஏற்கனவே பார்த்தோன்னா அங்க வந்து ரெட் அலர்ட் வேற கொடுத்திருந்தாங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. இயற்கை பேரிடர் வரும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல இப்படி ஒரு செயற்கையா ஒரு பேரிடர் வந்துருச்சு, விபத்து ஏற்பட்டுருச்சுப்பா. அதனால அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இறந்துரும் சொல்றாங்க கப்ப கடல் பகுதியில.
அந்த கெமிக்கல்னா அதான் ப்ராப்ளம்.
அது உண்மை.
எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம். ம்.
நீங்க வந்து கடல் வழியாக ஏதாவது நீங்க கெமிக்கல்ஸ்லாம் எடுத்துட்டு போறீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ணணும்.
ம்.
இப்போ கசஞ்சிருச்சு, இப்போ துரிதமாக நடவடிக்கை எடுத்து எனக்கு தெரிஞ்சு மத்திய மாநில அரசுங்க அரசுகள் தேசிய பாதுகாப்பு மீட்பு குழுலாம் அங்க இறங்கி இருக்கும்.
ம். ஆமா, தமிழக வெற்றி கழகமும் இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுறா படத்துல பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் வந்து கடலுக்குள்ள போய் எதிர்நீச்சல்லாம் அடிச்சுட்டு வருவாரு.
அப்பப்பா ஸ்கிரிப்ட்ல இருந்து வெளியில போறியா? எனக்கு குபீர் குபீர்னு சிரிப்பு வருதுப்பா.
இல்ல இல்ல, குபீர்னு சிரிக்கிறதுக்கு நான் சொல்லல. ஏன்னா நீ சுறா படம் பார்த்திருந்தா தெரியும் விஜய் அவர்கள் எப்படி போயிருப்பாரு. அப்ப டைவ் அடிச்சுட்டே வருவாரு.
ஆரம்பத்துல டைவ் அடிச்சுட்டு வருவார்ல.
அந்த மாதிரி அங்க எதுவும் உதவி தேவைன்னா நீங்க வந்து
எனக்கு தெரிஞ்சு நீ ஏதோ தலை ஃபேனா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் கிடையாது. அதை நம்ம வந்து கேரளா மக்களுக்கு நம்ம கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்னா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா இங்க வந்து கேளுங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இருக்காரு, அவர் உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. தவெக தொண்டர்களும் உதவி பண்ணுவாங்க.
இல்ல இல்ல, நான் இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க தானே எப்ப பாரு கேரளா அரசோட கை கோர்த்துக்கிட்டு நீங்க நானும் ஒண்ணு அப்புறம் சொல்லிட்டு இருப்பீங்க. வைக்கம் கூட போய் பெரியாருக்கு ஏதோ திறந்து வச்சுட்டு வந்தீங்க.
அதெல்லாம் இருக்கு. இப்ப நாங்க ஏன் விலகி நிக்கிறோம் அப்படின்னா, முல்லை பெரியார் அணை இருக்குல்ல, அதை வந்து சீரமைக்கும் பணிக்கு வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கப்பா. இது வந்து உச்ச நீதிமன்றத்திலே நாங்க வந்து இது குறித்து பேசியிருக்கோம்.
இல்லப்பா, நானே கேக்குறேன், இப்ப மத்திய அரசு தவறு செஞ்சா தீர்மானம் நிறைவேத்துறீங்க மத்திய அரசுக்கு எதிராக, ஒரு கேரள அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேத்துறீங்க சட்டமன்றத்துல, உங்கள்ட்ட தான் நம்பர்ஸ் இருக்குல்ல.
ம். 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 இல்ல, இது வந்து முத பேச்சுவார்த்தையில ஈடுபடுவோம். ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு அவங்க சம்பந்தம் தெரிவிக்கல அப்படின்னா, அதெல்லாம் நாங்க பேசிக்கிட்டு இருப்போம்பா.
எவ்வளவு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கு என்ன தெரியும்? அதாவது பேச்சுவார்த்தையை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அது உனக்கு தெரியும்ல, அதனால உன்கிட்ட கேட்கிறேன்.
சும்மா உட்காந்துக்கிட்டு இல்ல இலங்கை கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறீங்க. எல்லாமே நீங்க இப்ப பண்றது எல்லாமே இதா தானே போகுது.
இலங்கையோட பேச்சுவார்த்தை நடத்தினால்தான் கடந்த பத்து ஆண்டுகள்ல ஒரே ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தோட நின்றுருக்கு.
ம். ம்.
மத்தபடி கடல் ஆழ்கடல் அமைதியா இருக்கு.
இன்னுமே நம்ம மீனவர்களை கைது பண்ணிட்டு தானே போறாங்க.
உங்க ஆட்சியில் எவ்வளவு பேரை சுட்டு கொன்னாங்க
இல்லப்பா, சுட்டுக் கொல்றதுங்கிறது அப்ப வந்து வேற ஒரு சிச்சுவேஷன் இருந்துச்சு ரெண்டாயிரத்து ஒன்பது காலகட்டங்கள்ல.
சொல்லு, எந்த சுச்சுவேஷன்?
அதான் அங்க நிறைய பேர் போர் நடந்துகிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும்
ம். அதான்ப்பா, அது அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து நாங்க நல்லா தானே இருக்கோம். அதனால உங்களுக்கு ஒன்றும் ஆமா, நாங்க இங்க ஆட்சியில இருக்கிறனால தான் அங்க யாருமே சுட்டுக் கொல்லப்படலை.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அது உனக்கு எங்க தெரிய போகுது?
என்னென்ன சொல்றாங்க பாருங்க.
ஆ, சரிப்பா, எனக்கு இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்கல்ல, இதனால கமலுக்கு வந்து சீட்டு கொடுத்ததுனால எங்க கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் கோவத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்களே. எங்க இல்ல, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் அறிவுரை எதுவும் தெரியல.
அதை நீ தான் சொல்லணும், ஆமாவா இல்லையான்ட்டு.
உங்களுக்கு எதுவும் தெரியுதா? யாரும் உங்ககிட்ட பேசுனாங்களா?
இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சு வைகோ அவர்கள் மனசுக்குள்ள இருந்தாலும் வெளியில சொல்ல மாட்டாரு.
ம்.
ஏன்னா மதிமுகவுக்கு தேவை, திமுக தான் தேவை. கடந்த முறை உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க, இந்த முறையாவது தனி சின்னம் கொடுங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு தெரியல.
ம்.
அதனால உள்ளுக்குள்ள இருந்தாலும் வெளியில காட்ட மாட்டாங்க.
இல்ல, ஏன் நான் உன்கிட்ட கேட்கறேன்னா, இப்ப எங்க கட்சி எங்க கூட்டணியில யாராவது அதிருப்தியில இருந்தாங்கன்னா உங்ககிட்ட தானே வந்து சொல்றாங்க. இந்த சசி தரூர்லாம் வந்து சொல்றாருல, அவருக்கு நீங்க தானே ஏதோ பதவியெல்லாம் கொடுத்தீங்க.
என்ன பதவி?
அதான் அந்த பேச்சுவார்த்தை கொடுக்கும்.
ஃபாரின் டெலிகேஷனா கனிமொழியை கூட தான் சொன்னாங்க, அனுப்பிச்சிருக்காங்க.
ம். அதான் அவங்களோட திறமையை பார்த்து கொடுத்துருப்பீங்க.
அவட சசி தரூர் மட்டும் திறமை இல்லையா?
அவர் வந்து அதிருப்தியில இருக்காருன்னு உங்க கூட பேசியிருக்காரு, அதனால அவருக்கு கொடுத்துருக்கீங்க.
இல்லப்பா, அவர் அதிருப்தினா அவர் என்ன சொல்றாரு, இயல்பாகனு அவர் நேஷனலிஸ்ட்.
ம். ம். ம்.
ஸோ திரும்ப திரும்பி காங்கிரஸ் கட்சி ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடும் போது எது ஒரு நேச்சுரலான நேஷனலிஸ்ட் பார்ட்டியோ அதுக்கு வந்து வந்து சேர்றது வந்து இயல்பு தானே.
ம். அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. நாங்க வந்து அதெல்லாம் நம்பலப்பா.
நீ வேற மாதிரி சொல்ற,
நாங்க வேற மாதிரி சொல்றோம். சரி, கடைசியா கொஞ்ச நேரத்துல இப்ப முடிச்சிருவோம். அதாவது kamal haasan அவர்கள் இல்லப்பா, kamalhaasan வந்து எங்க போயிருக்காருல, நம்ம கர்நாடகாவுக்கு போய் ஏதோ பேசி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டார்ல, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு கூட சொல்லிட்டாரு.
ஏன்பா முடிக்கிறதுலயே இருக்க? பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்தாருப்பா.
நிறைய பேர் இங்க இருந்து வந்து கமலுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணன் சீமான் அவர்கள், பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவங்களும் ஒரு டிவிகே தான்.
ஆனா எனக்கு உண்மையில சொல்றேன், கடைசி வரைக்கும் திமுக வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்சி கூட சிக்கினதே இல்லப்பா.
ம். ம்.
யாராவது ஒரு கான்ட்ரவர்சி நடக்குது அப்படின்னா அதுல இதுவரை நான் பார்த்திருக்கேன் ரொம்ப கேர்ஃபுல்லா ப்ளே பண்றாங்க.
ம்.
இப்ப கமலுக்கு ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை பாத்தியா,
ம். ஆமா, ஏன்னா இங்க சிறுபான்மையினரா இருக்காங்கல்ல, கன்னட மொழி பேசுறவங்க, அவங்க ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு.
அவங்க ஓட்டும் வேணும்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இவர் வந்து சினிமாவை பத்தி அங்க பேச போறாரு. நம்மலாம் பிரதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழ் மொழியில இருந்து கன்னடம் வந்திருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. சினிமாவை மட்டும் பேசிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை.
இல்லப்பா, அங்க வந்து இவர் உட்கார்ந்துருக்காரு, அந்த கன்னட ஆஹ் சிவராஜ்குமார் உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
சிவராஜ்குமார்.
எனக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம தம்பி தான் அவரு, என்னதான் இருந்தாலும் என்னுடைய மொழியிலேருந்து பிறந்த மொழியை சேர்ந்தவர் அப்படின்ட்டு ஒரு பாசமா ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாரு.
ம். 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 ம்.
அந்த ஃப்ளோ அவருக்கு பெரிய ஆப்பா வந்துருச்சுப்பா.
அது நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய கருத்த நான் சொல்றேன்ப்பா. அதாவது சினிமாவ பத்தி நீங்க பேச போறீங்கன்னா, சினிமாவ பத்தி பேசிட்டு வந்திருக்கலாம்.
சொல்லு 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 சொல்லு.
இப்ப காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க அங்க இருக்காங்கல்ல, முதல்வர் கூட சொல்றாரு, கன்னட மொழி கொடுத்த வரலாறு Kamal haasan உக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல அப்படிங்கிற மாரி சொல்றாரு.
ம்
ஆனா அந்த முதல்வர் பேசும்பொழுது நம்ம வந்து பேசணும்னு வச்சுக்கோயேன், இது வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கிரும்.
இது வந்து மாநிலத்துக்குள்ள பிரச்சனை உருவாக்குதோ இல்லையோ, கூட்டணிக்குள்ள பிரச்சனை உருவாக்கிறோம்.
அதனாலதான் நம்ம முதல்வர் அமைதியா இருக்காரு.
அதுல நம்ம என்னைக்குமே வழி கொடுக்க கூடாது.
அதனாலதான்
என்னப்பா
அதனாலதான் நாங்க அமைதியா இருக்கோம். இது வந்து ஏதோ பிரச்சனை ஏற்படுத்திடக் கூடாது.
ம்
அந்த முதல்வர் தான் பேச தெரியாம பேசுறாரு அப்படின்னு நம்ம பேச முடியுமா?
நம்ம முதல்வர் பேச தெரியுமா?
பேச தெரியும்பா. அதெல்லாம் பதிலடி பயங்கரமா குடுப்பாரு. நான் எதுக்கு நாங்க அமைதியா இருக்கோம்னா, அதெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாதுன்னு தான்.
பார்த்திருக்கேன். ம் சரிப்பா, எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ சொல்ல வர்றது எனக்கு விளங்கிருச்சு. உங்களுக்கு விளங்கிருச்சுல மக்களே, உங்களுக்கு என்ன விளங்குது அப்படிங்கிறத சொல்லுங்க.
ம். ம். கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மருத்துவர் ramadoss அவர்கள் அவர் பேசின
இல்லப்பா, நான் என்ன நினைச்சேன், அதை அப்படியே தவிர்த்து அப்படியே போயிருவோம்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய ஊரகமே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆ. ம்.
அது மட்டும் தான் பிரச்சனை மாதிரி.
இல்லப்பா, அதுவும் ஒரு பிரச்சனை தானே.
அதுவும் நான் பேசிடுவோம் பேசிடுவோம்.
ஏன்னா அவங்க அந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்க தான் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது ramadoss ஏ அவர்களே சொல்றாரு, நான் வந்து அதிமுக கூட்டணி வைக்கலாம்னு நினைச்சேன், ஆனா அன்புமணி ramadoss அவர்கள் தான் என்டிஏ கூட்டணியில போலாம் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம். இப்ப என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக வந்துருச்சு. இவர் இப்படி பேசுறதுனால என்டிஏ கூட்டணிக்கு தானேப்பா பிரச்சனை ஆகும்.
பலவீனம். ஆமாப்பா, அதான்ப்பா நான் தனிப்பட்ட கருத்து.
ம். ம்.
உடனே don't put words in my mouth.
இல்ல, நான் அப்படி சொல்லல. நான் பொதுவான கருத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இதை பத்தி மக்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இப்ப அன்புமணி ramadoss அவர்களும் ramadoss அவர்களும் பொது வெளியில இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது எந்த ஒரு தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும்?
ஆமா, என்ன என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி அவரு, இல்ல ஒவ்வொரு நகர்வையும் பார்த்து பார்த்து வைக்கக்கூடியவர், அரசியல் முதிர்ச்சி இருக்கிற ramadoss அவர்கள் இப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுப்பதற்கான தேவை என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க கட்சிக்காரங்களே.
ம். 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 ஆமா.
ஏன்னா அது வந்து கட்சிக்கு தானே வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்.
ம்.
பெரிய பின்னடைவு இல்லைனாலும் சின்ன சின்ன பின்னடைவை ஏற்படுத்தும், கட்சிக்குள்ள மோதல்களை உருவாக்கும், கூட்டணிக்கு அது சின்ன ஒரு பேக் ஃபயர் ஆகும்.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னது?
ம்.
ஒண்ணு தனிச்சு நிக்கணும், இல்ல என்டிஏ கூட்டணியில வரணும்.
ம்.
தவெக பக்கம்லாம் போக முடியும்னு தெரியல. ஸோ என்டிஏ கூட்டணி தான் ஒரே ஆப்ஷன். ஸோ என்டிஏ கூட்டணியை வந்து இது லைட்டா பலவீனப்படுத்தும் என்றுதான் மக்கள் வட்டாரங்கள் பேசிக்குது.
ம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப எல்லா கட்சியிலையும் உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கு.
ம்
இப்ப போ போன வாரம் கூட லாலு பிரசாத் யாதவ் வந்து அவருடைய மூத்த மகனை கட்சியிலேருந்து விலக்குனார்ல.
ஏன் உங்க கட்சியில இல்லையா?
அதனால எல்லா கட்சியிலையும் பிரச்சனைகள் இருக்கும். இதை ஏன் ஊடகங்கள் பெருசாக்குது அப்படின்னா, நாங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஊடகங்கள் இதை பெருசுப்படுத்தி.
ஊடகங்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுத்துன்னு சொல்ற பாத்தியா? இதை விட பெரிய காம
இப்ப அதுதான்ப்பா உண்மை. நீ வந்து இதை நம்பலங்கிறியா? மக்கள்கிட்ட கேட்போம்,
நம்பாத ரெக்க ரெக்க சாரி ரத்தம் கக்கிசாமா
மக்கள்கிட்டே கேட்போம். மக்களே, ஊடகங்கள் வந்து திமுகக்கு வந்து ஆதரவா செயல்படுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆமா.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு திசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.